ஈசன் அப்படின்னாலே சிவபெருமான் தான் அப்படின்னா அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சிவபெருமானுக்கு அடுத்தது ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் சனீஸ்வரன். சனீஸ்வரனை பற்றியுமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவருக்கு அடுத்து ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் இந்த முனீஸ்வரன். யார் இவர்? யார் இவரோட அவதாரம்? வெட்ட வெளியில் வெயிலில் காவல் காப்பதன் நோக்கம் என்ன? யாருக்காக காவல் காத்து மக்களை காக்கிறார்? பச்சையம்மன் காத்தாயம்மன் யார்? பச்சையம்மன் யாரோட அவதாரம்? காத்தாயம்மன் யார்? இதை பற்றியான முழு தகவலை இந்த வீடியோவில் நம்ம பதிவிட்டிருக்கிறோம். இதை தொடர்ந்து கடைசி வரை பார்த்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த தலமானது நாகப்பட்டினத்திலிருந்து திருத்துறைப்பூண்டி ECR சாலையில் கருங்கண்ணி பாலம் அப்படின்னு இருக்குது. திருப்பூண்டி அருகாமையில் இருக்குது. திருப்பூண்டிக்கும் மேலப்பிடாய்க்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த தலம் கருங்கண்ணி பாலம் அப்படிங்கிறதுல போனோம்னா நம்ம ஒரு சின்ன ஆர்ச் வச்சுருக்காங்க. அந்த ஆர்ச்சிலேருந்து 2 கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா அங்கே வந்து பச்சையம்மன் காத்தாயம்மன் வாழ்முனீஸ்வரர் ஆலயம் மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அங்கே ஒரு ஆற்றங்கரை ஓரத்தில் தான் இந்த தலம் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து மகிழ மரங்கள் நிறையா இருந்ததாகவும் அந்த இடத்துல வந்து பார்வதி தேவியார் வந்து தவம் இருந்ததாகவும் அந்த இடத்துனால தான் இதை வந்து மகிழி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதாகவும் கூறப்படுகிறது. பழங்காலத்தில் ஆதிமீனாட்சி என அழைக்கப்பட்டவர் பச்சையம்மன், பச்சை வாலியம்மன் அப்படின்னும் அழைக்கப்படுறது. சென்னையில் திருமுல்லை வாயிலையும், உத்தரமேரூரில் வாழைப்பந்தல் அப்படிங்கிற இடத்துலையும், தஞ்சாவூர் மற்றும் செஞ்சி, சேலையூர், ஆரணி, முனுகப்பட்டு, மேச்சேரி மற்றும் மலேசியாவில் தைப்பி நகரில் 52 அடி உயரத்தில் முனீஸ்வரர் ஆலயமும் 72 அடி உயரத்தில் பச்சையம்மன் ஆலயம் பிரம்மாண்டமாக காட்சியளித்து பக்தர்களுக்கு வரம் தந்து கொண்டிருக்கிறத நம்ம கண்டுகிட்டு இருக்கிறோம். அக்னி வீரன் பஞ்சபூதங்களின் கடவுளாக இருக்கிறார். அவர் வெள்ளை குதிரை வாகனத்தை காக்கிறார். காக்கும் கடவுளான இவர் வாயிலிலிருந்து காத்து வருகிறார். இந்த பச்சையம்மனை பற்றி முழுசாக பார்த்துருவோம். பிரிங்கி முனிவர் அப்படிங்கிறவர் வண்டு உருவில் சிவனை வலம் வந்து வரம் பெறுகிறார். பார்வதி தன்னையும் வணங்க வேண்டும் என கேட்டுக்கொள்ள முனிவர் மறுக்கிறார். உடன் பார்வதி தெற்கு நோக்கி வந்து வாழை இலையில் பந்தல் அமைத்து ஈசனின் சமபாகம் வேண்டி தவம் மேற்கொண்ட இடம் வாழைப்பந்தல். பார்வதி தேவிக்கு நீண்ட நீர் கொண்டு செல்வதற்கும் அவருக்கு உறுதுணையாக இருப்பதற்கும் கங்கையை பணிக்கிறார் ஈசன். கங்கை காற்றாய் பறந்து வந்து பச்சையம்மனுடன் இருந்து அவருக்கு உதவுகிறார். அதன் மறுவாக காற்றாயினி என்பது காத்தாயி என அழைக்கப்படுகிறார். பார்வதியின் குழந்தை பாலமுருகனையும் காற்றாயினி அரவணைக்கிறார். தவத்தை கலைக்க வீரமுத்து மற்றும் அரக்கர்கள் பலர் முற்பட ஈசன் தேவர்களை அனுப்புகிறார்.
பராசரர் ஜடாமுனி உருவெடுத்து அந்தன வீரனையும், வியாக்கமர் லாடமுனி உருவெடுத்து கோட்டை வீரனையும், நாரதர் வேதமுனி உருவெடுத்து ரணவீரனையும், வியாசர் முத்துமுனி உருவெடுத்து சண்ட வீரனையும், விஸ்வாமித்திரர் கருமுனி உருவெடுத்து ஜலவீரனையும், வசிஷ்டர் செம்முனி உருவெடுத்து ஆகாய வீரனையும் வதம் செய்த பிறகும் திரும்ப திரும்ப பார்வதி தேவியின் தவத்தை கலைக்க முற்படுகிறார்கள் அந்த அசுரர்கள். அப்போது பார்வதியின் தமையனான திருமால் அவர்களை அனுப்புகிறார். அவர் வானுயரத்துக்கு உருவெடுத்து வீரமுத்து என்ற அரக்கரை வானுயர விஸ்வரூபம் எடுத்து மண்ணுக்குள் அழுத்தி துவம்சம் செய்கிறார். அதற்கு கட்டுப்பட்டு அக்னி வீரன் எல்லை தெய்வமாக காவல் செய்கிறார். தவம் முடிந்த பச்சையம்மன் தன் பக்தர்களை காக்க வேண்டி காத்தாயியை அங்கேயே இருந்து காவல் காக்க மக்களை காப்பதற்காக வேண்டிக் கொள்கிறார். அதற்கடுத்து சிவகங்கையில் பாகம்பிரியாளாக காட்சி செய்து அங்கு தவம் எறிகிறார். அதற்கடுத்து திருச்செங்கோடு சென்று அங்கும் தவம் மேற்கொண்டு இறுதியாக இறைவன் அவருடைய தவத்தை ஏற்றுக்கொண்டு இறைவனின் இடப்பாகத்தை கொடுக்கிறார். அங்கு அர்த்தநாதீஸ்வரர் என்கிற நாமத்தோடு காட்சியளிக்கிறார். திருடு போன பொருட்கள் திரும்ப கிடைக்கவும், ஏவல் பின்னி குடும்ப பிரச்சனைகள் தீரவும் இந்த தலத்திற்கு பொதுமக்கள் திரள் திரளாக வந்து ஆனி மாதத்தில் இந்த திருவிழாவில் கலந்து கொள்கிறார். இது முக்கியமாக இந்த தலமானது குலதெய்வமாக விளங்குகிறது. இந்த குலதெய்வ வழிபாட்டை சீரும் சிறப்புமாக மக்கள் கொண்டாடி வருவது மிக சிறப்பு.
வழி வழியாக முன்னோர்களால் சொல்லப்பட்ட தகவலை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கிறோம். கண்டிப்பாக இந்த மகிழி காத்தாயம்மன் உங்களுக்கு குலதெய்வமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க.